நம்ம பார்க்குற சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா வெரைட்டி கலெக்ஷன் சாரீ தான். ரொம்பவே சூப்பரான வெரைட்டி கலெக்ஷன், எல்லாமே பிராண்டட் சாரீ. அது மட்டும் இல்லை, சூப்பர் ஆஃபரோட. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது லைட் கலருங்க, பிஸ்தா கிரீனில் ரொம்ப ரொம்ப லைட்டான கலர், ரொம்ப ஃபேன்சியான சாரீ. இந்த சாரியோட ரேட்டு ரொம்ப கம்மி தாங்க, 360 ரூபா. ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா முந்தி ப்ளவுஸ். இந்த சாரியோட ரேட்டு 360. இதே சாரியில் நம்ம கம்மி ரேட்லேயே நம்ம போட்டிருக்கிறோம். முன்னாள் வீடியோவில் போய் பாருங்கள், 299 ரூபாய்க்கு அந்த ஆஃபரும் போயிட்டு இருக்கு. இந்த சாரி பார்த்தீங்கன்னா சூப்பரான பிராண்டட் சாரி. வெரைட்டி கலெக்ஷனில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது only Vimal branded saree, light weight chiffon சாரீங்க. சாரியோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்குது. கலர் காம்பினேஷன் ரொம்ப super. Orange with pink colour combination, same colour நீங்கள் வீடியோவில் பார்க்குறதே தான். ப்ளவுஸு அண்ட் வந்து முந்தி. சாரியோட ரேட்டு 360 ரூபா. ஒன்லி விமல் பிராண்டட் சாரியில் அடுத்தது நம்ம பார்க்குறது சூப்பரான சாண்டில் கலர் அண்ட் வந்து கிரே கலரில் பார்டருங்க. சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப அழகு சாரி. இந்த சாரியோட ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தான். முந்தி அண்ட் வந்து blouse 300. Same colour same design. ஏன்னா இது ரொம்ப லைட் கலர், இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா டார்க் கலர், டிசைன் ரொம்ப சூப்பர், ரொம்ப அழகான கலருங்க. முந்தி அண்ட் ப்ளவுஸ் வந்து டார்க் ஆரஞ்சு கலரில் வந்திருக்கு. இந்த சாரியோட ரேட்டு 360 ரூபா. Only Vimal branded saree. ஒரு மைல்ட் கலர் அண்ட் வந்து பார்டர் வந்து கிரே கலருங்க. டிசைன் ரொம்ப super, light weight chiffon saree, only Vimal branded saree. முந்தி அண்ட் ப்ளவுஸ் 360 ரூபா. சூப்பரான ஆலிவ் க்ரீனுங்க. ஆலிவ் க்ரீனில் ரொம்ப அழகான டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப super. Only Vimal branded saree. இந்த சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஆஃபரில் கொடுத்துட்ருக்குறோம். முந்தி அண்ட் ப்ளவுஸு. சாரியோட ரேட்டு பிளாக் ரங்கோலியில் அடுத்து நம்ம பார்க்குற சாரீ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒன்லி விமல் பிராண்டட் சாரீ. இதுவும் நம்ம ஆஃபரில் தான் கொடுக்குறோம் இன்னைக்கு 360 ரூபா மட்டும்தாங்க. ஆக்சுவலாக இந்த சாரீ நம்ம முன்னாள் வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த ரேட்லேருந்து நல்லா லெஸ் பண்ணி சூப்பர் ஆஃபர் கொடுக்குறோம் பாருங்கள். முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ் 360 ரூபா மட்டும்தான். சூப்பரான ஒரு சாக்லேட் ப்ரௌன் ஷேடில் ரொம்பவுமே அழகாக இருக்குங்க. லீவ்ஸ் போட்டதே பிளாக் ரங்கோலி டபுள் ஷேடு வருங்க. சாரீ செம லென்த்தாக இருக்கும். நல்ல ஒரு பிராண்டட் சாரீ. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ் 360 ரூபா மட்டும்தான். அடுத்த சாரீ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மெரூன் கலரில் மஸ்டர்ட் எல்லோ மிக்சடில் ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. டிசைன் எல்லாமே ரொம்ப யூனிக்காக அழகாக இருக்குது. பிளாக் ரங்கோலி மெட்டீரியல் செமையாக இருக்குங்க. ஒன்லி விமல் பிராண்டடு. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. இந்த சாரியோட ரேட்டு 360 ரூபா மட்டும்தான். அடுத்த சாரீ பார்த்தீங்கன்னா சூப்பரான க்ரீன் கலருங்க. Dola cotton saree, sorry Dola silk சாரீங்க. சாரீ ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இதில் பார்டரில் அழகாக உங்களுக்கு ஒரு ஜரி டிசைன் கொடுத்துருக்காங்க.
முந்தி அண்ட் ப்ளவுஸு. இந்த சாரியோட ரேட்டும் சூப்பர் ஆஃபர் தாங்க, 360 ரூபா மட்டும்தான். அழகான தேன் colour, same design same colour நீங்கள் பார்க்குறதே தான். சூப்பராக ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. டோலா சில்க் சாரீ, முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. உங்களுக்கு முந்தியை நல்லாவே நான் காட்டுறேன், ஏன்னா இதில் டேசில் வந்திருக்கு. முந்தி அண்ட் ப்ளவுஸ். இந்த சாரியோட ரேட்டு 360 ரூபா மட்டும்தான். ஒரு கோல்டன் எல்லோ கலருங்க, ரொம்பவுமே அழகாக இருக்குது. டோலா சில்க் சாரியில் சேம் டிசைன் நீங்கள் பார்க்குறதே தான். முந்தி ப்ளவுஸு. சாரியோட ரேட்டு 360 ரூபா. பாசிப்பேர் க்ரீன் டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு 550 ரூபாய்க்கு போட்டுட்ருந்தோம். இந்த சாரியை இன்றைக்கி ஆஃபர் பண்ணி 360 ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. டோலா சில்க் சாரீ. சாரீ ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ரொம்பவுமே அழகு சாரீ. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. இந்த சாரியோட ரேட்டு 360 ரூபா. உங்களுக்கு சாரீ எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா, உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெய்லியும் டெய்லி ஆஃபர் சாரீஸ் போட்டுகிட்டே இருப்போம். நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கால் பண்ண வேண்டாம். ஆர்டர் வேணும் அப்படின்னு சொன்னால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை எனக்கு சில டவுட்டில் இருக்குது உங்களுக்கு கேட்கணும் அப்படின்னா மட்டும் கால் பண்ணுங்கள். Thank you.